அசோக், இந்தா உனக்கு தீபாவளிக்கு புதுசு. சந்தர் வாங்கிக்க. அசோக், காட்டு லாக்காவில் உனக்கு இன்னும் பெரிய ப்ரொமோஷன் கிடைச்சு இதை விட பெரிய உத்தியோகம் பார்க்கணும். சந்தர், வக்கீலா இருந்தா மாத்திரம் பத்தாதுடா, சீக்கிரமா ஒரு புள்ளைய பெத்துக்க. ரவி, நீ டாக்டர், எப்ப புள்ள பெத்துக்கணும் உனக்கே தெரியும். நல்லபடியா சந்தோஷமா இருங்க. அமுதா, எல்லா தம்பிகளும் கல்யாணம் ஆயிடுச்சு இவனை தவிர. சீக்கிரமா இவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும்.
படிச்சு முடிச்சிட்டு சும்மா இருக்கோமே, ஏதாவது வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு தம்பி நினைக்குது போல இருக்கு.
அப்படியா? இல்ல ஏதாவது காதல் கீதல்? தம்பி, எனக்கு வரப்போற கடைக்குட்டி தங்கச்சி தைப்பொங்கல் கோலம் மாதிரி தகதகன்னு அழகா இருக்கணும்.
கோலம் போட்டா மட்டும் போருமா? கொடி மாதிரி உடம்ப வளைச்சு நெளிச்சு நாட்டியாடுற பொண்ணா இருக்கணும்.
நாட்டியமாடி என்னத்துக்காக போகுது? நல்ல கடவுள் பக்தி உள்ள பொண்ணா இருக்கணும்.
இது பாருங்க, எல்லாரோட ஆசைகளையும் ஆண்டவன் நிறைவேற்றிக்கட்டும். முதல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. அண்ணன்கள், அண்ணிகள் அண்ட் கம்பெனி எல்லாரும் சேர்ந்து வரிசையா ஒண்ணா நில்லுங்க. டேய் இங்க வாடா, வா. ரெடி, 1 2 3.
சுந்தரம், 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 என்னடா இது? கூட பிறக்காத சகோதரன் ஒரு குச்சேரன் இருக்கானே, சீயக்காத்தூள் போனது பாதி போகாது பாதியுமா அரைகுறையா கங்கா ஸ்நானத்தை முடிச்சிட்டு வந்து இப்படி ஒருத்த பழசா நிப்பானேன்னு அடியோடு மறந்துட்டியடா.
இந்தா.
ரொம்ப சந்தோஷம்.
தவறுது அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம் இல்ல, அல்பம். உள்ள என்ன வச்சிருக்கான்னு பார்த்தேன், திருப்தியா இருக்கு.
வாங்கியாச்சு இல்ல, புறப்படுறது.
புறப்படுறதா? என்னடா இது?
மாமா வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ ஐயோ, இவனுக்கு புரியுறது. வத வதன்னு வளர்ந்துருக்க, வக்கீலுக்கு வேற படிச்சிருக்க, உனக்கு புரியல. கண்ணா, எதையும் வேணாங்காத, எல்லாத்தையும் ஏழைக்கு தள்ளு.
எனக்கு ஸ்வீட் வேண்டாம்.
ஒரு ஸ்வீட் சாப்பிடுங்க.
அண்ணே வேண்டாம், உங்களுக்கு சர்க்கரை வியாதி, இனிப்பு கூடாதுன்னு சொல்லிருக்கல.
பரவாயில்ல தம்பி, நல்ல நாள் அதுவும்.
கூடாதுன்னா கூடாது.
டேய், நீ டாக்டர்னு எல்லாருக்கும் தெரியும்டா. நான் ஆர்டர் போடுறேன். இது பண்டிகை நாள், எல்லாரும் எது வேணாலும் சாப்பிடலாம்.
No no no.
Doctor, அண்ணன் இன்னைக்கு மட்டும் சாப்பிட்டோம் ப்ளீஸ்.
டேய், இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடறதால ஒண்ணும் ஆயிடாதுடா, சாப்பிட்டுட்டா.
ஐயோ ஐயோ,
என்னடா என்னாச்சு?
வீட்டு வாசல்ல நாங்கள் தேன் கூடுன்னு போர்டு போட்டிருக்கேன். உள்ள வந்து பார்த்தா அப்படியே தான் இருக்கு. திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு அழுத. என்னது?
லட்டு.
மாமா, ஏன் மாமா அழறீங்க?
ஏன் ஆத்திர அடைச்சிட்டேன்.
போதும் போதும், உங்களை பண்ணிட்டு நான் படுற பாடு. நாளுங்கிழமை ஆத்துல ஒரு பட்சணம் உண்டா, நகரட்டுண்டா, கட்டிங்க ஒரு புது புடவை தான் உண்டா.
கட்டுப்படியாரா கொண்டுற மாட்டனா? யோசனை பண்ணி பாரு. 18 முழம் உன் இடுப்புக்கு ஒரு சுத்துக்கே பத்தாது. ஐயோ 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 ஐயோ, ஐயே அடியே, இருக்கிறது ரெண்டே பாத்திரம், அதாலேயே மாத்தி மாத்தி அடிங்க. ஐயே
மாமா, ஏன் இப்படி நடக்குது?
நீ தாண்டா என் கையை பிடிச்சு ஆட்டுற. உர்றா உர்றா. நான் என்ன என் பொட்டாட்டி நடிச்சுட்டா பயப்படுற?
மாமா, மாமிக்கு எந்த ஊரு?
மாமிக்கா துப்பாக்கி பட்டி பீரங்கிபுரம் போஸ்ட்.
அதான் சதாவுக்கு வீட்டுல குண்டு வெடிக்குது.
அவ தொண்டை இருக்குது, பீரங்கி தொண்டை. சிரிக்க மாட்டேன். உனக்கும் மாய மாதிரி ஒருத்தி வாய்ப்பா. அவளை கட்டுறதை பார்த்த உடனே நானும் சரி. நீ அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீயா ஒரு பொண்ணை பார்த்து நல்ல ஒல்லியா ஒடிசலா சதப்பத்தே இல்லாததா லவ் மேரேஜ் பண்ணிப்ப.
லவ்வா? ஐயோ, பெரியவங்களா பார்த்து எந்த பொண்ணை காட்டுறாங்களோ கப் சிப்புன்னு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவேன்.
நான் மாத்திர கழுத்துல கட்டாம காலியா கட்டினேன். நீ வேணா போய் பாரு, கழுத்துலதான் தொங்குறது தாலி. என்ன
<laughs>
ஏன் மச்சே, நீங்க பாடுனீங்களே பாட்டு, அதுக்கு பேரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டூயட்.
ஏன் மாமு டூயட் பாடுறீங்களே, அக்கம் பக்கத்துல யாரும் இல்லங்கிற நினைப்பா?
இல்ல மாமா, சாரி இல்லங்க. சினிமாவில ஹீரோ ஹீரோயின் பாட்டு பாடுறப்போ அக்கம் பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நினைச்சுதான் நானும் டூயட் பாடிட்டேன். ஆமா, நீங்க யாரு?
நான் தான் தபேலா.
நான் தான் மாமு வயலின்.
நான் தான் கிளார்னெட்.
நான் தான் ட்ரம்.
நான் தான் கிட்டாரு.
அப்படியா?
பின்ன இவ்வளவு நேரம் ஆடுனீங்க ஓடுனீங்க, கட்டி பிடிச்சி டூயட் பாடுனீங்கல்ல, அப்ப இடையில பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துச்சுல்ல?
ஆமா,
அத உங்க தாத்தாவா வாசிச்சாரு. நாங்க தான்.
நாங்க தான்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
மச்சி, சினிமாவில டூயட் முடிஞ்ச உடனே ஒரு ரேப், ஒரு சின்ன ஃபைட் வரும் தெரியுமில்ல?
ஃபைட் நீங்க பண்ணீங்க, ரேப் மாதிரி நாசூக்கான விவகாரங்களை நாங்களே பாத்துக்கிறோம்.
ஏ மச்சி, கொஞ்சம் தள்ளு.
தப்பா நினைச்சுக்காதீங்க. தள்ளுறதா? எதுக்கு?
இத பாருமா, இவ்வளவு நேரம் சுறுசுறுப்பா இருந்தல்ல, கொஞ்சம் விறுவிறுப்பு வேணாம்.
எப்படி?
இப்படி.
சாரி, நீயா? பாபலாம். ஆஹா ரேகா, நீ இவ்வளவு ஜோரா ஃபைட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பெண்களுக்கு தற்காப்பு தேவைப்படுது, அதனால தான் ஃபைட்டிங் கத்துக்கிட்டேன். இத பாருங்க, இனிமே இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம்.
அப்படின்னா
கல்யாணம் பண்ணிக்குவோம்.
பண்ணிக்குவோம்.
எப்போ?
அவசரப்படக்கூடாது, விட்டு பிடிப்போம்.
சுரேஷா, அடே அடே அடே, என்ன விட்டு பிடிக்கிறியா?
மாமா, ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
இப்ப இவ்வளவு விட்டுட்டு இன்னொருத்தி பிடிக்க போறியா?
மாமா மாமா, எங்க மாமா?
இல்ல எல்லாருக்குமா மாமா
அச்சோ, எங்க எப்ப மாமா வந்தீங்க?
வர வேண்டிய நேரத்துக்கு தானே வந்திருக்கேன். தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். பரவாயில்ல, நல்லதாவே பிடிச்சிருக்க. பேர் என்னம்மா?
ரேகா.
ஷோக்கா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாமா, எங்க லவ் எப்படி ஆரம்பிச்சதுன்னா?
அதெல்லாம் ஆராய நான் விரும்பல. அந்த காலத்துல, அதான்டா எங்க காலத்துல காதலிக்கிறதுனா ஒரு லாஜிக்கு, காரணம் எல்லாமே இருந்தது. இந்த காலத்துல ஒரு விவஸ்தையே கிடையாது. எப்படி வேணாலும் ஆரம்பிக்கலாம். பொழுது போலன்னா காதலிக்கிறாங்க.
மாமா மாமா, உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே. எங்க கல்யாணத்தை நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
அங்க பண்ண வேண்டியதெல்லாம் எங்கிட்ட பண்றியா? என்ன ஜடையா போட்டு விடுற? கல்யாணத்துக்கு அவசரப்படுறியே, பொண்ணு வீட்டுல எப்படி அவுத்து விட்டாங்களா?
லைன் கிளியர் மாமா.
அப்ப இடைஞ்சல் பூரா உங்க வீட்டுல தானா? காதை கொடு. எப்படி
மாமா,
நல்லா இருக்கா? உனக்கே நல்லா இருக்கா? கட்டி பிடிக்கிறது நல்லா இருக்கும், என் முன்னால பண்றது நல்லா இருக்கா?
அண்ணி அண்ணி,
என்ன தம்பி?
ஒரு சுத்தில இருந்தா கொடுங்க.
சுத்தியா? எதுக்கு?
எதுக்கா? இந்த மிருதங்கத்தை உடைக்கிறதுக்கு.
உங்களுக்கு என்ன பைத்தியமா?
ஆமா, பைத்தியமே பிடிச்சிருச்சு. ஒரு பெண், ஆஃப்டர் ஆல் ஒரு பெண்.
உங்கள் இல்ல நீ அந்த ஆஃப்டர் ஆல் பொண்ணு எனக்கு, அதுவும் உங்க சிஷ்யா எனக்கு தாள ஞானம் இல்லைன்னு சொல்லிட்டான்.
அப்படியா?
ஆமா, நேத்து அந்த பொண்ணோட நாட்டியத்துக்கு மிருதங்கா வாசிக்க போனேன். நாட்டியம் முடிஞ்ச உடனே 4 பேர் மத்தியில எனக்கு தாள ஞானம் இல்லைன்னு என்ன அவமானப்படுத்திட்டான். இதுக்கப்புறமும் இந்த மிருதங்கம் எனக்கு தேவைதானா? உடைச்சிடுறேன், உடைச்சிடுறேன்.
ஐயோ தம்பி வேண்டாம், இப்படி கொடுங்க. நாட்டியம் ஆட தெரியாம விழுந்துட்டு மேடையில மேடு பள்ளம் இருக்குன்னு சொன்னாளா? அந்த மாதிரி யாரோ ஏதோ சொன்னதுக்காக நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
வருத்தப்படாம வேற என்ன நீ பண்றது? இனிமே நான் எதுக்காக வாழணும்? நான் வாழறதே வேஸ்ட். நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
ஐயோ வேண்டாம் தம்பி, தம்பி சொல்றது கேளுங்க.
என்ன தடுக்காதீங்க, என்ன தடுக்காதீங்க.
ஐயோ தம்பி,
அண்ணி, எனக்கு அவ தாள ஞானம் இல்லைன்னு சொல்லிட்டா. ஆனா அவளுக்கு தான் கால் ஞானம் இல்ல.
கால் ஞானமா அப்படின்னா?
அப்படின்னா உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. என்ன சொல்றது? பாம் காம்
பாம்காமா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
கேள்விப்பட்டதே இல்லையா? ஐயோ, நல்ல வேளை. அப்போ அதான். அடா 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 அடா, நீங்க அந்த நடைய நடந்து வரும்போது பார்த்தா அந்த கலை தேவதையே நடந்து வர்ற மாதிரி இருக்கு. இதான் நீ, இதான் பாம் காம். நீங்க நடக்கிற நடையில பாதி அழகா அவளால் நடக்க முடியாது. அவ என் மிருதங்கத்தை பத்தி பேசுறாளா? என்னால இந்த துயரத்தை தாங்க முடியாது. நான் மறுபடியும் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
தம்பி அவசரப்படாதீங்க. என் நடையில நாட்டியம் இருக்கிறது உண்மைன்னா உங்க வாசிப்புல தாளம் இருக்கிறது உண்மைதான். உங்களை அவமானப்படுத்தினா என்ன அவமானப்படுத்தின மாதிரி.
ஆமா ஆமா அண்ணி, அவ என்ன அவமானப்படுத்துற மாதிரி நீங்க அவளை அவமானப்படுத்தணும். அப்பதான் என் மனசு ஆறும்.
அவ்வளவுதானே? இப்ப அவ எங்க இருக்கா?
தாத்தை தித்தித்தை.